வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை வந்து துல்லியமாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து சூரியன் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் முப்பதாம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து மார்ச் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் வந்து மாதம் ஒரு ராசிக்கு வந்து போயிட்டே இருப்பார். அதனால் பெரிய தாக்கத்தை வந்து சூரியனால் வந்து ஏற்படுத்த முடியாது. ஆனால் இந்த சனி பகவான் வந்து ஒரு ராசி விட்டு ஒரு ராசிக்கு போகிறது வந்து ஒரு அபூர்வமான நிகழ்வு. சனி பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலங்கள் வந்து ஆகும். காலத்தை வந்து அதிகமாக அவர் எடுக்கிறதுனால ஒரு சம்பவத்தை வந்து அதிகமாக நடத்தக்கூடிய ஒரு கிரகமாக வந்து சனி பகவான் வந்து இருக்கிறார். அவர் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு போகிறதுனால பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார். உலகியல் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தன்னுடைய கும்பராசி அவருடைய சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ மீன ராசிக்கு வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்து போகிறார். தொழிலில் வந்து சிறப்பில்லாத நாடு வந்து நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். நல்ல வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த நாடு வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். நிறைய சேஞ்ச் வந்து நடக்கும். உலக நாடுகள்லேயே வந்து நிறைய சேஞ்ச் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் எந்த ராசியில் வேணால் பிறந்திருக்கலாம். ஆனால் உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் மீன ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, அதாவது அது வந்து சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு பாதிப்பை வந்து கொடுப்பார். சந்திரன் இருக்குது அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறது, இடம் மாற்றத்தை கொடுக்கறது, கடனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பிரச்சனையை கொடுப்பார். அதே சூரியன் இருந்தது அப்படின்னா தந்தைக்கு ஏதாவது தந்தைக்கும் உங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பார். தந்தைக்கு ஏதாவது நோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். அதே செவ்வாய் இருந்தது அப்படின்னா சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அப்புறம் விபத்து கண்டங்களை ஏற்படுறது, சனி செவ்வாய் கூடினாலே வந்து விபத்து கண்டங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சுப விஷயங்கள் பார்க்கும்போது குரு பகவான் வந்து மீன ராசிக்குள்ளே இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொழில் வளர்ச்சியை வந்து அடைவாங்க. தொழில் புதுசாக வந்து தொழில் தொடங்குவாங்க. தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். சுக்கிரன் இருந்ததுனால நல்லா தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். மனைவி வந்து வேலைக்கு போவாங்க. பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராகுவாக இருந்ததுன்னா தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, செஞ்சுட்டு இருக்கிற வேலையை வந்து விரிவுபடுத்துவாங்க. அதே கேது இருந்தது அப்படின்னா தொழில் முடக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா சனி பகவான் தான் வந்து கர்மாக்காரகன் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறக்கும்போது வந்து அந்த மீன ராசிக்குள்ளே எந்த கிரகம் இருக்குதோ அதோடைய தன்மைக்கு தான். இப்போ சுப கிரகங்கள் சனியுடைய நட்பு கிரகங்கள் இருந்ததுன்னா நல்ல பலனையும், சனி பகவானுடைய பகை கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தீமையான பலன்களையும் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதனால தான் வந்து சனி பயிற்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. சரி, இப்போ பன்னிரெண்டு ராசிகளை பற்றி பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு மார்ச் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் வந்து அவங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத துல்லியமாக வந்து பார்க்கலாம். ரிஷப ராசி அப்படின்னாலே காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாவது ராசி, முகத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி, பணத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி, குடும்பத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. சரி, ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு அற்புதமான அமைப்பிலேயே இருக்குது. அதாவது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஏன்னா அவர் தான் வந்து மனைவி குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆடம்பர பொருள், அழகு சம்மந்தப்பட்ட பொருள்கள் எல்லாமே வந்து சுக்கிரன் தான். ஒரு பொருளை பார்த்து நம்ம ரசிக்கிறோம் அப்படின்னா அது வந்து சுக்கிரனுடையது தான். அப்புறம் கலைகளுக்கு அதிபதி அவர் தான், சினிமாவுக்கு அதிபதி வந்து அவர் தான். நடிகராக இருக்கிறது, நடித்து நாலு பேர்த்து முன்னால் மேக்கப் போட்டு நடிக்கிறது, ஒரு பேர் வாங்குறது, புகழ் வாங்குறது, இது எல்லாமே வந்து சுக்கிரன் தான். அப்புறம் வந்து கையிருப்பு பணத்துக்கு அதிபதி வந்து சுக்கிரன் தான். சுப்பாங்க அந்த கை செலவுக்கு பணம் வந்து சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு கிடைக்கும். தொழில்கள்னு பார்க்கும்போது துணிக்கடை வச்சுருக்கிறது, அழகு நிலையம் வச்சுருக்கிறது, பேன்சி கடை வச்சுருக்கிறது, வாகன தொழில் பண்ணுறது, சொகுசான வாகனங்களை வந்து சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து சுக்கிரன் தான் அதிபதி. அப்புறம் வந்து மூத்த பெண்களுக்கு அதிபதியும் வந்து சுக்கிரன் தான். மூத்த சகோதர சகோதரிக்கு வந்து அதிபதியும் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் ஸ்தான பலம் அடைஞ்சு பலமாக இருந்துட்டார் அப்படின்னா சகோதரியாக இருந்தாலுமே வந்து நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும், மனைவி கூடயும் வந்து நல்ல ஒரு ஒற்றுமை வந்து அவங்களுக்கு இருக்கும். பெண்களை வந்து புரிஞ்சுக்குவாங்க. சுக்கிரன் நல்லா இருந்தாலே வந்து பெண்களை வந்து புரியக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து அவங்க வந்து பெண்கள் மூலிமா வந்து நிறைய பிரச்சனை சந்திக்கிறது, மனைவி மூலிமா பிரச்சனை சந்திக்கிறது, சகோதரி மூலிமா சந்திக்கிறது. பெண்களை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து அவருக்கு இருக்காது சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த பலனை வந்து கொடுப்பார். சரி, ரிஷபராசிக்காரங்களுக்கு மார்ச் மாத கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அற்புதமான அமைப்பில் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்து உச்சபலம் வந்து அடைகிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அது இல்லாமல் பதினொன்றாம் அதிபதியும் ஒன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய, அதாவது உங்கள் ராசி அதிபதியும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வர்றாங்க. இது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு நடக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு கிரக அமைப்பு தான் இது. ரெண்டு பேருமே வந்து சுபகிரகம். ஒன்று பதினொன்றாம் இடங்கள் வந்து பரிவர்த்தனை ஆகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் மார்ச் மாதத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நினச்ச மாதிரி வந்து அற்புதமாக வந்து நடக்கும்.
அப்புறம் வந்து மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து நடக்கிறது. ஏன்னா பதினொன்றாம் இடங்கிறது மூத்த சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறது. அப்புறம் நீண்ட நாள் ஆசை வந்து நிறைவேறக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். தொழில் மூலியமாவோ இல்லை சொத்துக்கள் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு லாபம் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் அப்படியே நடக்கும். அப்புறம் வந்து இளைய மனைவி அப்படிங்கிறதும் பதினொன்றாம் அதிபதி தான். அதாவது ஒன்றாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால பதினொன்றாம் அதிபதி தான் வந்து இளைய மனைவி வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி கூட பரிவர்த்தனை ஆகியிருக்கிறதுனால முதல் திருமணம் வந்து டைவர்ஸ் ஆகி இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு அது அமையக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து இருக்குது. அதனால் கட்டாயம் வந்து அமைஞ்சிரும். அதாவது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரியன் வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து பயிற்சி ஆயிடுவார். மார்ச் முப்பதாம் தேதி சனி பகவானும் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்கள் வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து இருக்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலுமே வந்து எதிரி கிரகமாக இருந்தாலுமே வந்து பதினொன்றாம் இடத்துல வரும்போது ஒரு யோகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் அதோடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி பலன்களை வந்து கொடுக்கும். சுக்கிரன் இருக்கிறனால மனைவி மூலியமாவோ பெண்கள் மூலியமாவோ இல்லை மூத்த சகோதரி மூலியமாவோ வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அந்நிய நபர்கள் மூலியமாவோ இல்லை வேற்று மொழி பேசுகிறவங்க மூலியமாவோ ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து புதன் இருக்கார். புதன் வந்து ரிஷபரா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ராஜயோகாதிபதி புதன். அவரும் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவர் தான் வந்து தனாதிபதி பஞ்சமாதிபதி. அவர் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத தன லாபங்கள் வந்து வர்றது, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் நண்பர்கள் மூலியமாவோ இல்லை மாமன் மூலியமாவோ ஏதாவது ஒரு யோகத்தை வந்து ஏற்படுறது, ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. அப்புறம் வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க வந்து மொபைல் கடை வச்சுருக்கிறவங்க, புத்தக கடை வச்சுருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, கமிஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். அவர் வந்து அங்கே நீச்சம் அப்படின்னாலுமே வந்துட்டு அங்கே சுக்கிரன் வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறதுனால நீச்ச பங்கம் வந்து அடைஞ்சிருவார். அப்போ புதன் வந்து பலமாயிருவார். அதுக்கப்புறம் சூரியன் வந்து அந்த இடத்துக்கு வரும்போது சூரியன் வந்து சுகாதிபதி. அவர் வந்து லாபஸ்தானத்துக்கு வரும்போது நான்காம் அதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால அவர் எப்போ வருவார்? மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து சூரியன் வந்து அங்கே பதினொன்றாம் இடத்துக்கு வருவார். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு லாபங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொருள் கூட ஒரு சில பேர் வந்து வாங்கி வைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
இந்த மாதிரி பதினொன்றாம் இடத்துல அதிக கிரகங்கள் வந்து வர்றது வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு இன்னொரு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான், அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறார். மார்ச் முப்பதாம் தேதி பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்து வர்றார். ஏன்னா அவர் தான் ராஜ யோகாதிபதி. அவர் வந்து லாபஸ்தானத்துக்கு வரும்போது சும்மாவே வந்து அவர் யோகத்தை கொடுப்பார். அவர் வந்து லாபஸ்தானத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவார், நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுப்பார். அவருடைய காரகத்துவ ரீதியாக கொடுப்பார். அவருடைய காரகம் என்ன? தொழில் காரகன் சொல்லக்கூடிய ஒரு கர்மா காரகன். உங்களுக்கு கர்மா ரீதியாக வந்து என்னென்ன கிடைக்கணுமோ எல்லாம் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து தேடி வரும். ஒரு பொருளை நீங்கள் விரும்பலை அப்படின்னாலுமே வந்து சனி பகவான் வந்து அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது உங்களை தேடி வந்து உங்கள் கைக்கு வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து கொண்டு வந்துடுவார். வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. நல்ல முறையில் வந்து வேலைகள் வந்து நடக்கும். வேலைக்காரங்களை நினச்சி பெருமை அடையக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே வந்து நடக்கும். நல்ல ஒரு உத்தியோக உயர்வு, தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது, நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும். குரு வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்துட்டாலே வந்து மனித நேயம் வந்து அதிகமாக வந்து வந்துடும். பிற உயிர்களை நேசிக்கிறது, பெரியவங்களை மதிக்கிறது, அப்புறம் ஆலய வழிபாடுகள் வந்து அதிகமாக செய்கிறது, இறை வழிபாட்டின் மேலே அதிகமாக நம்பிக்கை வந்து வர்றது, இந்த மாதிரி ஒரு தன்மைகள் எல்லாமே வந்து கொடுப்பார். ரிஷபராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த வீட்டுக்கு எட்டில் மறைஞ்சு வக்கரகதியில் இருக்கிறார். அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் வந்து வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் வந்து இல்லை. ஏன், என்ன காரணம் அப்படின்னா இந்த குரு பகவான் வந்து ஏழாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். அதனால பெரிய பிரச்சனைகளாக இருக்காது. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டு இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு சின்ன தடைகளுக்கு பின்னால் அது நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சின்ன பயத்தை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அது செட் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த அந்த அதிபதி வந்து அந்த வீட்டுக்கு எட்டில் மறைஞ்சு வக்கரகதியில் இருக்கிறதுனால பெண்களாக இருந்தீங்கன்னா கணவருக்கு வந்து ஏதாவது ஒரு பிடிவாதத்தன்மை வந்து இருக்கும். சின்ன சின்ன விஷயத்தில் ஈகோவை வந்து கொண்டு வருவார். ஆணாக இருந்தீங்கன்னா மனைவி மூலிமா வந்து ஏதாவது ஒரு சின்ன ஈகோவான பிரச்சனைகள் வந்து வரும். ஆனால் பெரிய அளவில் பாதிக்காது. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால யாராவது மூலிமா வந்து அது சரியாயிரும். ஸோ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து நல்ல ஒரு கிரக அமைப்பு வந்து மார்ச் மாதத்தில் வந்து இருக்குது. ஐந்து கிரகங்கள் வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்துக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்னே வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து சொல்லலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. டைம் கிடைக்கும்போது ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரையும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி மூலிமா வந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.